அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நகை கடன் அடைவதற்கு ஒரு அற்புதமான ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த ஒரு பரிகார பூஜையை செய்வதற்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, பல் துலக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். ஒரு ரூபாய் கூட இந்த ஒரு பரிகாரத்திற்கு செலவு கிடையாது. ஆனால் நம்பிக்கையோட பக்தியோட செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தாலும் இது பலனை தரும். நம்முடைய மனது நம்பிக்கையோடு இருக்கும்போது தான் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது வெற்றிகரமாக நமக்கு முடிவை தரும். ஆனால் இந்த ஒரு பூஜை அப்படின்னு சொல்லலாமா, பரிகாரம் அப்படின்னு சொல்லலாமா, வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னு தெரியல. எப்படி செய்தாலும், நம்பிக்கை இருந்து செய்தாலும் இல்லாமல் செய்தாலும் இதனுடைய பலன் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, காலை நேரத்தில் எழுந்துக்கணும். எத்தனை மணி நேரம், எந்த நேரத்தில் எழுந்துக்கிறது அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் ஒரு 5 மணிக்குள்ளே இந்த ஒரு பூஜை முறையை செய்து முடிச்சிடணும். அப்படி 5 மணி கூட முடியலங்க அப்படின்னா 6 மணிக்குள்ளே இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்து முடிச்சிடணும். நகைக்கடன்கள் உங்களுக்கு எங்கெல்லாம் உங்களுடைய நகைகளை அடகுக்கு வைத்திருக்கின்றீர்களோ அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? உங்களுடைய கம்மலோ அல்லது மோதிரமோ அல்லது நெக்லஸோ அல்லது ஆரமோ அல்லது வளையல், பிரேஸ்லெட், செயின், சின்ன செயின், பெரிய செயின், இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய நகைகள் என்பது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் எழுந்த உடனேயே நம்ம எங்கேயும் போகக்கூடாது, அப்படியே எழுந்து அமரணும். எந்த திசை நோக்கி அமரணும் அப்படின்னு கேட்டால் மேற்கு திசை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய முகமாகப்பட்டது மேற்கு திசையை நோக்கி இருக்கணும், அவ்வளவுதான். இப்படி அமரணும். ஏங்க மேற்கு திசையை நோக்கி எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வரும். மேற்கு திசையை நோக்கி பார்ப்பவர் யார் அப்படின்னா அங்காரக பகவான். நம்முடைய கடன்கள் இருப்பதற்கு ஆவதற்கு காரணமும் அங்காரக பகவான் தான். அங்காரக பகவான் எப்பொழுதும் அவர் மேற்கு திசையை நோக்கி தான் இருப்பார். அவருக்கு ஏற்றுகின்ற தீபங்களும் மேற்கு திசையை நோக்கித்தான் இருக்கும். அதனால் அந்த திசையை நோக்கி நாம் அமரணும். அவர்தான் நம்முடைய நகைக்கடனுக்கெல்லாம் காரணமா அப்படின்னு கேட்டால் நம்முடைய கர்ம வினை தான். ஆனால் அந்த கடன் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த வார்த்தை, அந்த ஒரு செயலாகப்பட்டது அவருடைய ஆதிக்கத்தில் இருக்கும், அவ்வளவுதான். அவர் நம்முடைய நகைக்கடன்களுக்கு காரணமாக இருக்க மாட்டார். அதனால் நாம் அந்த திசையை நோக்கி அமரணும். அமர்ந்து 32 முறை ஈஸ்வரர் மற்றும் உங்களுடைய நகை அதை வந்து நாம் நினைக்கணும். எப்படி இது அப்படின்னு கேட்டால், நம்முடைய அதாவது கான்ஷியஸ் மைண்டு, சப்கான்ஷியஸ் மைண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நாம் தூங்கி எழுந்த உடனேயே ஒரு 5 நிமிடம் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லப்படுவது அது திறந்து இருக்கும். அந்த நேரத்தில் நாம் டக்குன்னு எழுந்து வேண்டிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, அது கொஞ்ச நேரம், அது 5 நிமிடங்கள் கழித்து அந்த சப்கான்ஷியஸ் மைண்டினுடைய நினைவுகள் என்பது அப்படியே மூடப்படும். அதற்கு பிறகு நாம் கான்ஷியஸ்க்கு வந்துடுவோம். நமக்கு கனவுகள் வந்தால் கூட பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து சில கனவுகள் ஞாபகம் இருக்கும், சில கனவுகள் என்பது ஞாபகம் இருக்காது. நம்முடைய கனவுகள் சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து அதனுடைய நிலை, அதாவது நம் தூங்கும்போது நம்முடைய மனம் வந்து பிரயாணம் செய்யும். அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் பிரயாணம் செய்யும்போது அங்கு ஏற்படுகின்ற சில நிகழ்ச்சிகள் வந்து அது ஞாபகம் வைத்துக்கொண்டு அது நமக்கு கனவுகளாக வரும். அந்த மாதிரி தான் இதுவும் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டு ஆக்டிவேட்டாக இருக்கும் அந்த காலை நேரத்தில் ஒரு 5 நிமிடங்கள். அதனால தான் எழுந்த உடனே அப்படியே அமர்ந்து கண் மூடிக்கொண்டு தெற்கு திசையை நோக்கி முதல்ல ஈஸ்வரரை நினைத்து என்ன சொல்லணும் அப்படின்னா, எங்களுடைய நகைகள் முழுவதும் எங்களுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரருடைய அந்த உருவத்தையும் நம்முடைய நகை உருவம், அதே மாதிரி ஈஸ்வரருடைய உருவம் அல்ல நம்முடைய நகை உருவம். ஈஸ்வரர் உருவத்தை ஞாபகப்படுத்த முடியல அப்படின்னா ஈஸ்வரா அப்படின்னு நினச்சி உங்களுடைய கம்மல் வச்சுருக்கீங்க நகை கடையில் அடகு அப்படின்னா அதை நினச்சிக்கோங்க. திருப்பியும் ஈஸ்வரர், திருப்பியும் அந்த நகைக்கடன். இப்போ வந்து நிறைய நகைக்கடன் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அது அப்படியே உங்களுடைய விஷனில் வரும், என்னென்ன நகை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரரை வந்து மனக்கண் முன் கொண்டு வாங்க, உங்களுடைய நகைகள் எல்லாத்தையும் நினச்சிக்கோங்க. அது ஒரு முறை. இந்த மாதிரி 32 முறை வந்து செய்யணும். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. எத்தனை நாட்கள் செய்யணும்? உங்களுடைய நகைகள் உங்கள் வீட்டுக்கு வரும் வரை செய்யணும். எப்போ வரும்? நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்து கொண்டே இருக்கும்போது சீக்கிரமாக அந்த நகைகள் என்பது உங்களை நோக்கி வரும். எப்படி வரும் அப்படின்னா, பணம் வரும். பணம் வந்தால் நகைகள் வந்து வீட்டிற்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக இது வந்து பலனை கொடுக்கும். இதற்கும் மேலே என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதாவது க்ஷீர சாகர மதன ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை வந்து நாம் படிக்கணும். எப்போ படிக்கணும் அப்படின்னா, குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு தீபம் ஏற்றி இந்த ஒரு ஸ்லோகத்தை வந்து படிக்கணும். அப்படி செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். அந்த ஸ்லோகம் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷனில் கொண்டு வந்து நீங்கள் வந்து அந்த நகைகளை வந்து உங்களுடைய விஷன் முன் கொண்டு வந்தாலே போதும், சீக்கிரமாக உங்களுக்கு நகைகள் என்பது உங்கள் கைக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.